கார்த்திகையில் கார்த்திகை திருமங்கை ஆழ்வாருடைய திருநக்ஷத்திர வைபவம் வடுவூர் கோதண்டராம சுவாமி கோயிலில் அமோகமாக நடந்தது. அதை காணுகின்ற பாக்கியம், சேவிக்கின்ற பாக்கியம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. சேவிச்சுக்கோங்க. கலையாமி கலித்தோம்சம் கமிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபிகி பிரகாசாபிகி ஆவித்யம் நியதம் தமக. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சி கிழக்க மரணசாரம் பரசமய பஞ்சுக்கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியை சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மலையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா.
सप्तास्यासन् परिणयः त्रिसप्तसमितः कृताः देवा यद्यज्ञ सर्वभुवः।
ஆழ்வார்க்கு பரிவட்டம் காட்டி சடாரி சாத்தி வைபவம் நடக்கிறது. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.